ஆசியா கேப்டனா நைட்டு தூக்கமே இல்லை. இப்போ யோசனை பண்ணி பார்த்தேன். சுபாஷ் கால் பண்ணேன், மாப்பிள்ள பேசாமல் செஞ்சிருவோம் மாப்பிள்ளன்னு. அவனும் சரின்ட்டான். வந்தேன், வாட்டர் பியூரிஃபை வாங்கி மாட்டியாச்சு. வாங்கி தட்டுமா மிஸ், நீ வாங்கி தட்டுமா கேட்டீங்க சரிங்களா? மாப்பிள்ளை மூலமா அசல் ரேட்டுக்கு நான் வாங்கிட்டேன். யாரும் என்ன எங்க போய் ஏமாந்துடாதியா. சரி, அந்த பிஸ்கெட்லாம் கொடுத்தேன், அதெல்லாம் கொடுத்தேன், நாங்கள் பழத்தையும் கொடுத்தேன். ஆர்கானிக் ஃபுட்டு, விவசாயம் சார்ந்தது. இதுக்கு யாரும் என்ன சொல்ல மாட்டேன். இன்னொன்று என்னன்னா, அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு ஏன்ட்ட கேள்வி கேட்கிய, அப்படி கேள்வி கேட்காதியா, ரொம்ப தப்பாயிரும். ஏன் தெரியுமா? அரசாங்கம் செய்யும், நான் இல்லைன்னு சொல்ல, இதை நானா மனசு வந்து செஞ்சேன். இந்த ஸ்கூல்களுக்கு இந்த பிள்ளைக்கு அத்தியாவசியம் உடனே தேவை அப்படிங்கிறதுக்காக வந்து செஞ்சேனே தவிர இது அரசாங்கம் குறை சொல்லி என்ன செய்யக்கூடாது. என் வீடியோல கமெண்ட் பண்ணாதீங்க. ஜாதி ரீதியாக, அரசியல் ரீதியாக, மதம் சார்ந்து எதையுமே என்ன செய்யக்கூடாது. ஆசிய கேப்டன் வீடியோல பண்ணாதீங்க. என்ன கேப்டன் பயமானு கேட்டா, ஆமாவே பயந்தாவே பொழந்துருவானுங்கவே. நான் ஒரு தனி ஆளு, ஒரு ஆட்டாக்காரன் சரிங்களா? நான் இதுதான் எதுக்கு செய்யறேன்னா, இந்த பிள்ளைங்க ஒரு ஐம்பது பிள்ளைங்க இருக்காங்கன்னு வைங்க இந்த ஸ்கூல்ல, இந்த ஐம்பதுல ஒரு அஞ்சாறு நாளைக்கு வளர்ந்து செய்யும்ல, அதெல்லாம் பார்க்க கேப்டன் நான் உயிர் எடுக்க மாட்டேன். ஆனா விதை கேப்டன் நான் போட்டேன். மேடம் செய்யலைன்னு சொல்லி கேட்டாங்க. ஏன் அவங்க கவர்மெண்ட் டீச்சர் நினைச்சா செஞ்சிருக்கலாமே, பிரின்சிபல் நினைச்சா செய்யலாமேங்க. உண்மைதான் இல்லைங்களே. யாரு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கினா கூட அதுக்கு நான் செலவு உங்களுக்கு இருக்கும். இவங்க ஒரு சில பிள்ளைங்க வெளியிலேருந்து வர்றதுனால மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவாகுது. அதெல்லாம் டீச்சர் தான் பிரிச்சு அந்த பிள்ளைங்களை படிக்க கூட்டு வராங்க சரிங்களா? அதை அவங்க செய்ய போய் தான் நான் அங்கே வந்து செய்கிறேன். இன்னொன்று புரிஞ்சுக்கணும், யாரையும் கட்டாயப்படுத்தலை, யாரும் கட்டாயமாக செய்யணும்னு சொல்லலை. நம்ம கையில் ஃபண்டு இருக்குது, மனசு இறங்கி வந்து செய்கிறோம். இந்த பிள்ளைங்களுக்குள்ள நல்வழிப்படுத்த எனக்கு ஒரு வழி தெரியல. நினச்சி பார்ப்பாங்களா, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு இப்படி ஒரு மாமா வந்தான், நம்மளும் படிச்சு இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு என்னத்தையோ ஒரு ஓரத்தில் நினைச்சா நல்லதானவே, அதுக்காக தான் செய்கிறேன். விளம்பரமானு கேட்டால் ஆமாம் விளம்பரம் தான், நீ எப்படினாலும் நினச்சிக்க சரியா? இதுக்கு முன்னால் ஸ்கூலில் படிச்சிருப்பாங்களா அந்த பசங்கள்லாம் தான் ஸ்கூலை நினச்சி அந்த ஸ்கூலுக்கு என்ன அத்தியாவசியம் தேவையோ அதை கொடுப்பாங்க. ஒரு சின்ன நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா எனிவே உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்பவும் சொல்கிறேன், உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, ஆதரவு கொடுக்காட்டியும் பரவாயில்ல, அதை டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி சில வார்த்தைகள் கமெண்ட் வரும்போது ரொம்ப ரொம்ப சங்கடமாக இருக்குது. அந்த ஃபேக் ஐடி இருக்காங்களா, அவங்களை கண்டு ஏமாந்து தொலைச்சிடாதீங்க. ஏன்னா ரூபாய் ரூபாய் கொண்டு போய் எரிஞ்சாதீங்க. கேப்டன் வேணும்னா கேட்டுக்கிடுவேன். இப்போ கொஞ்சம் கேப்டன் ஏதாவது அத்தியாவசியமாக சிமெண்ட் வேணும், அது வேணும், இது வேணும், அரிசி வேணும், ஏதோ வாய் திறந்து கேட்டுக்கிறேன். நீங்கள் ஃபேக் ஐடியில் போய் கேப்டன் நான் செய்கிற வைக்க அவங்க தாராள பிரபுல போய் செஞ்சுட்டு கடைசி நம்மளை குத்தம் சொல்லிடாதீங்க. கவனமாக இருங்க. ஏன்னா நான் இப்போமா வாட்டி பிரீஃப் தார.